Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நான் வெஜிடேரியன் ரெசிபி தாங்க. எந்த ஹோட்டல்லையுமே பொதுவாக இந்த ரெசிபியை நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இது ட்ரெடிஷ்னலாக வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். இதை நீங்கள் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ உணவில் சேர்த்துக்கும் பொழுது உங்களோட எலும்புகள் எல்லாமே நல்லா பலப்படும். இது நீங்கள் சின்ன வயசில் இருந்தே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா வயசான பிறகு வரக்கூடிய அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராமல் தடுக்கலாம். கூடிய மட்டும் இதை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. பக்குவம் மாறாமல் செய்யுங்க, அப்போ தான் உண்மையிலேயே டேஸ்ட்டு ரொம்ப தூக்கலாக இருக்கும். இந்த கிரேவி செய்யறதுக்கு ப்ரெஷர் பேன் எடுத்துக்கலாம். நம்ம ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். நீங்கள் பேன் இல்லை குக்கர் ரெண்டுத்தில் எது வேணாலுமே எடுத்துக்கலாம். நான் அஞ்சு லிட்டர் அளவுள்ள ப்ரெஷர் பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஆட்டோட கால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. இதனோடையே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் தான். ஒரு டீஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்க்கிற. உப்பு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் உப்பு தான் சேர்த்துருக்கேன், பிறகு சேர்த்துக்கலாம் நம்ம. இதில் கிட்டத்தட்ட அரை லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்க்கிறேன். இதெல்லாம் சேர்க்கும் போதே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சலசலன்னு இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரும். இது போல் வர சமயத்தில் ப்ரெஷர் பேனோட மூடியை போட்டு மூட போகிறோம். எப்பொழுதுமே ஒரு கொதி வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடியில் கேஸ்கட்டை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மூடுங்க. இந்த நாசில் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகும். அது ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க. இந்த ஆட்டுக்கால் நல்லா வேகட்டும். இந்த விசில் நல்லா வரதுக்குள்ளரையே ஒரு மசாலா வதக்கி அரைச்சிக்க போகிறோம் நம்ம. அதுக்கு ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் நம்மளோட தேவைக்கு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பொருட்கள்லாம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். இதில் ரெண்டு பச்சை மிளகாய், நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஒன்றரை இன்ச்சு நீளமுள்ள இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுள்ள சோம்பு, இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்க போகிறோம். காரம் உங்களுக்கு கூடுதலாக தேவைப்பட்டதுன்னா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுக்கோங்க. எலசான பச்சை மிளகாய் அப்படிங்கிறதுனால விதைகளோடையே சேர்த்துட்டேன். ரொம்ப முத்துன பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேருங்க. அந்த விதைகள் நம்மளோட வயிறுக்கு நல்லது இல்லை. அதே போல் சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லா தூக்கலாக இருக்கும். இதில் ஒன்றரை கைப்பிடி அளவுள்ள சின்ன வெங்காயம், அதாவது சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சாம்பார் வெங்காயம் இதில் சேர்த்து வதக்குறேன்.
வதக்கும் பொழுது தீயை குறைவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா பொருட்களுமே நல்லா கரெக்டாக வதங்கி வரும், கலரும் மாறாமல் இருக்கும். இதில் கசகசா சேர்க்கணும், அவசியம் கசகசா சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கசகசா இதில் சேர்க்கிறேன். அடுப்பு அனலை நல்லா குறைச்சி வச்சுட்டு வதக்குங்க. அப்போ தான் கரெக்டாக வதங்கி வரும். கசகசாவும் தீயாமல் இருக்கும். அந்த கசகசாவோட லைட்டான அந்த பச்சை ஸ்மெல் போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இது போல் வதக்கிக்கிறோம். வதக்கி செய்யும் பொழுது அதனோட மணமும் சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா ஆட்டுக்கால், அது கிட்டத்தட்ட பத்து விசில் வரட்டும். பத்து விசில் வந்த பிறகு தான் நம்ம ஆஃப் பண்ணணும். அதற்குள்ளர இந்த மசாலாவை நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் கால் மூடி அளவுள்ள தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதனோடையே வதக்கி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துடுறோம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கணும். எந்த அளவு மைய விழுது அரைக்க முடியுமோ அது போல் அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளவு நைஸாக அரைச்சிருக்குன்னு. ரொம்ப முத்தன தேங்காய் சேர்த்து அரைக்காதீங்க, அப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போது ப்ரெஷர் பேனில் ப்ரெஷர் போயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். எப்பொழுதுமே ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், அதுதான் சேஃப்டியான விஷயம். ஆட்டுக்கால் ஓரளவு வெந்திருக்கு. நான் இந்த ஆட்டுக்கால் வேகிறதுக்கு பதினஞ்சு விசில் கொடுத்தேன். பதினஞ்சு விசில் மொத்தமாக கொடுக்கல, ஒரு முறை ஒரு ஏழு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு எட்டு விசில் போல் கொடுத்தேன் நான். இப்போது இதில் மூக்கடலை சேர்க்கிறேன். இந்த மூக்கடலை ஆறு விசில் கொடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு மூக்கடலையை சாதாரணமாக சுண்டலுக்கு நம்ம வேக வைப்போம் இல்லைங்களா, அதே போல் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுட்டேன். அந்த வெந்த மூக்கடலையை இதில் சேர்த்துட்டேன், தண்ணியோடையே சேர்த்துட்டேன். அதே போல் ரெண்டு கைப்பிடி அளவுள்ள சாம்பார் வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸில் இருக்க பழுத்த தக்காளி பழம் இது போல் துண்டுகளை கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துடலாம். இதுலையே திரும்பவும் கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிட போகிறீங்க அப்படின்னா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மிளகாக்கு ஒரு கிலோ தனியா அப்படிங்கிற அளவில் இன்னும் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்து அரைச்ச தூள் தான் இது. இப்போது இந்த அளவு காரம் கரெக்டாக இருக்கும். நான் இதில் சேர்த்துட்டேன். சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்த பிறகு உங்களுக்கு கொஞ்சம் காரம் தேவைப்படுதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அதே போல் தான் நான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சு வருது. திரும்பவும் ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு ஏர் ரிலீஸ் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு வேக விட போகிறோம். திரும்பவும் நான் இதுக்கு அஞ்சு விசில் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஆட்டுக்கால் சமைக்கிறீங்க அப்படின்னாலே அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். கூடுதல் விசில் கொடுத்து வேக வச்சாதான் அந்த காலில் இருக்க எசன்ஸ் எல்லாமே உங்களோட கிரேவியில் இறங்கும். அது உடம்புக்கு நல்லதும் கூட. அதனால் நீங்கள் நிறைய விசில் கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு இந்த கிரேவியை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சுக்கலாம்.
இப்போ ஆட்டுக்காலும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். நம்ம சேர்த்த மூக்கடலையும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இந்த சமயத்தில் திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா விழுது, அந்த விழுதை இதில் சேர்த்துக்கணும். இந்த விழுது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அந்த விழுதை இதில் சேர்த்த பிறகு இது போல் நல்லா கலந்து விட்டு கிரேவி எந்த அளவு திக்காக வேணும் அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக தான் கிரேவி இருந்தால் பிடிக்கும் அப்படின்னா கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா திக்காக வேணும், டிஃபனுக்கெலாம் தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி குறைவாக சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். சிலர் சாதாரணமாகவே வீடுகளில் குழம்பு சாம்பார் எல்லாமே கொஞ்சம் நீர்க்க தான் செய்வாங்க. அப்படி இருக்கிறவங்க தண்ணி சேர்த்து இதை சமைச்சிக்கலாம். இது நல்லா நமக்கு கொதிச்சு வரணும். எப்பொழுதுமே தேங்காய் விழுதெல்லாம் சேர்த்த பிறகு நிறைய நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது போல் நல்லா கொதிச்சு வரும். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் விழுதை அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால இதனோட பச்சை மணம் எல்லாமே போயிருக்கும். சீக்கிரமாகவே இது கொதிச்சு வந்துடும். இது போல் ஒரு சமயம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. நிறைய நேரம் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம சேர்த்த கசகசா, இதனோட அந்த டேஸ்ட் எல்லாம் மாறிடும். அதனால் நிறைய நேரம் கொதிக்க வைக்காதீங்க. இப்போ இந்த கிரேவி பார்த்தாலே தெரியும், முன்னாடிக்கும் இப்பொழுதும் இது நல்லா சுருங்கி வந்திருக்கு. இது ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் வந்த பிறகு ஸ்டவ்வில் இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். ஆனால் தீயை நல்லா குறைச்சி வச்சுருங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் நம்ம தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். உப்பு டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதனால் அரை டீஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இதில் சேர்த்துருக்கேன். தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா சில உப்பு கரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் உப்போட அளவு நீங்கள் பார்த்து கரெக்டாக உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைனா உப்பு அதிகமாகிடுச்சுன்னா ரெசிபியை நம்ம எப்படியுமே கரெக்ட் பண்ண முடியாது. அதுக்காக கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்திங்கனாலும் அதோட டேஸ்ட்டை நமக்கு மாற்றிடும். இப்போ இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் இருக்குது. இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தாளிக்கிற கரண்டி வச்சாச்சு. இதில் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன். நல்லெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்க்கிறேன். நல்லெண்ணெய் லைட்டாக சூடேறி வரட்டும். சூடேறின பிறகு இதில் நம்ம தாளிப்பு பொருட்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் பொழுது ஏற்கனவே சோம்பு சேர்த்துட்டோம். அதனால் இதில் கொஞ்சமாக சோம்பு, அதாவது கால் டீஸ்பூன் அளவுள்ள சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். வேறு ஏதாவது மசாலா பொருட்கள் நீங்கள் வச்சுருந்தா அது கூட சேர்த்துக்கலாம். உங்களோட வாசனைக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துருங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட தாளிப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பை எடுத்து நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். ஒரு சமையல் நம்ம நல்லா செஞ்சாலுமே அதுக்கு தாளிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த தாளிப்பை இதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலைகள் சேர்க்க போகிறோம். கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளாக இருக்கட்டும். ஒரு அரை கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ தாளிப்பையும் இதில் சேர்த்துடலாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
நல்லா கம கமன வாசனையில் ஆட்டுக்காலும் மூக்கடலையும் சேர்த்து நம்ம செஞ்ச இந்த கிரேவி சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலுமே அருமையான சுவையில் இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பம் இப்படி எல்லாத்துக்குமே இந்த கிரேவியை வச்சுட்டு சாப்பிட்லாம். எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ஆட்டுக்கால் கிரேவியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் வருங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.